ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு எட்டு மணி இருக்கும். எட்டு மணிக்கு வந்து இவர் ஃபோன் பண்ணியிருந்தார், இளவரசன் அவர் ஃபோன் பண்ணியிருந்தார். ஃபோன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா, சபரிங்க வீடியோ பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லைங்க, நான் இப்போ தான் வேலை முடிஞ்சு வந்தேன், இனிமேல் தான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணலான்ட்டு இருந்தேங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் நாங்கள் நல்லா பேசிவிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரிங்க வீடு வந்து காலி பண்ண சொல்லிட்டாங்க. அடிக்கு ஒருக்கா அம்மா, அவங்க பையன், அவங்க வீட்டுக்கார் மூணு பேர் சேர்ந்து வந்து டெய்லியுமே ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப டார்ச்சராக இருக்குது. மேலே வந்து வீடு ஏற்றுறாங்களாமா, ஒரு வருஷம் கழிச்சு தான் வீடு மேலே ஏற்றுறேன்னு சொன்னாங்க. சரி, அதை பற்றி பிரச்சனை இல்லைங்க, நான் தனி வீடு தானே பார்க்கலான்ட்டு தானே வந்திருந்தேன், ஏன் எனக்கு நான் மட்டும் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப ஃபீல் பண்ணார். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ம பூச்செடி வாங்கிட்டு வந்து வளர்த்தலாம் அப்படின்னு பார்த்தா மண் சிந்தக்கூடாது, அங்கே என்ன அப்படி வச்சுருக்கிறீங்க, இங்கே என்ன இப்படி வச்சுருக்கிறீங்க அப்படின்ட்டுலாம் கேட்குறாங்களாமா. அப்புறம் வந்து பிரச்சனையை சொன்னாருங்க. பிரச்சனையை சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு இருங்க சபரிங்க, நான் வரேன், நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சரி வாங்க, நான் வீட்டில் தான் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் பக்கமாக ஃபோனில் பேசுனோம். சரி வர இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்பது இருபது இருக்கும். ஒம்பது இருபது ஒம்பதரை இருக்குங்க. அப்போ வந்தார். வந்துட்டு வீட்டு பக்கத்தில் வந்து கார் நிப்பாரு, எடுங்க சபரிங்க கார் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவர் இளவரசன் அவர் வந்தார். அப்புறம் வந்து அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தார். அப்புறம் கத்தாழக்காரன் தான். மொத்தம் நாலு பேர் வந்து போனோம். பெட்ரோல் பங்க்கு போய் பெட்ரோல் அடிச்சுட்டு கரெக்டாக வந்து சபரிங்க வீட்டுக்கு விடுங்க போகலாம், ஏதோ செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு போய் பேசினோம் பேசினோம் மணி பன்னெண்டே கால் வரைக்கும் அவர் வீட்டுக்கு போய் தான் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வீட்டை பற்றி சொன்னாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டுருக்குதுங்க, கொஞ்சம் வந்து கொஞ்சம் இதாக கொஞ்சம் இதாக தான் பேசுகிறாங்க. ஏன்னா வாடகைக்கு விட்டோம்னா வந்து அவங்க வந்து அவங்க த தலையில் ஏறி உட்காந்துக்கிறாங்க, ஹவுஸ் ஓனருக்கு மரியாதை தரதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டை வந்து நீங்கள் வாடகைக்கு விட்டுட்டிங்கன்னா வந்து நீங்கள் வந்து வீடு நீட்டாக இருக்குதா, இல்லை உங்கள் வாடகை கரெக்டாக வருதா, இதையும் மட்டும் தான். அவர் வந்து என்ன சொன்னாருங்கன்னா, வாடகை தரமாட்டேன்ட்டுலாம் சொல்லலை, இன்னும் டைம் இருக்குது, வாடகை நான் தரேங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைங்க நீங்கள் வீடு இருக்க வேண்டாம் காலி பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அதுக்கு தான் வந்து இவர் சொன்னார், சரிங்க அட்வான்ஸ் கழிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு, அட்வான்ஸ் எல்லாம் கழிக்க முடியாது, அட்வான்ஸ் கழிக்க முடியாது, நீங்கள் இருக்கிற வரைக்கும் காசு பிடிச்சிட்டு தான் நான் தருவேன் நான். அது எப்படிங்க இருபதாயிரரூவா காசு தந்துட்டு இதையும் பிடிச்சிட்டு தருவீங்களா இப்படி இருந்தால் எப்படிங்க இது பண்ண முடியும்? பேசுகிறோம் பேசுகிறோம் பன்னெண்டே கால் ஆயிடுச்சுங்க. பன்னெண்டே கால் வரைக்கும் பேசிட்டு, சரி நடங்க உங்களுக்கு கொண்டு வந்து விட்டு போட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா அவங்க சிஸ்டர் வீட்டு பக்கத்தாலேயே வந்து போகிறதாக சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு தெரியல. லோக்கல்லே இன்னொரு வீடு பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எடுக்கிறது தான் முடிவு. இதை தான் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் பேசிவிட்டு அப்புறம் வந்து வேறு விஷயங்கள்லாம் கொஞ்சம் பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப வருத்தப்படுறாருங்க. ஏன்னா போன பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலைங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. நான் பார்க்கலாம் இருங்க. அவர் இன்றைக்கி ஊருக்கு போயிருக்கிறாரு, அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறாரு. காலையில் வந்தார். கொத்துக்கு கறி வாங்கிட்டு ரெண்டு கூறு கறி வாங்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேங்கன்ட்டு ஃபோன் பண்ணார். சரிங்க போயிட்டு வந்துட்டு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாருங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறாருங்க. வந்துட்டு அவர் கால் பண்ணுறேன் அப்படின்னாருங்க. அதுதாங்க வீடியோ பார்த்துட்டு. ஏங்க இப்போ வந்து நடுத்தர வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொந்த வீடு வச்சுருக்குறாங்கன்ட்டுலாம் இல்லைங்க. எல்லாருமே வாடகை வீட்டில் தான் இருக்கிறாங்க. எல்லாருமே நானும் தான் வாடகை வீட்டில் இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சும்மாவாக இருக்கிறோம் நாங்கள் வந்து காசு கொடுத்துட்டு தானே இருக்கிறோம். அது வந்து இப்போ அவர் சொல்லிட்டார், போகும்போது உங்களுக்கு எப்படி வீடு இருக்குதோ அதே மாதிரி நான் தந்துட்டு தான் நான் கிளம்புவேன், எங்கள் வீடு காலி பண்ணிட்டு போனாலும் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வந்து இல்லை நீங்கள் அப்படி இல்லை ஒன்றா நீங்கள் வாடகை தரல, எத்தனை வருஷம் எத்தனை மாதங்க ஆகுது அவர் வாடகை தராமல் போய்? ஆ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் இருபதாயிரம் கேட்டாங்க. சரின்னு சொல்லி இருபதாயிரம் தந்தாச்சு. இப்போ அந்த அம்மா கூப்பிட்டு சொன்னாங்களாம்மா, இந்த மாதிரி நீங்கள் காலி பண்ணிக்கங்க அப்படின்னா நாங்கள் அட்வான்ஸில் கழிச்சிட்டு நாங்கள் காலி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நாங்கள் அட்வான்ஸ் தந்தாங்கன்னா பிடிச்சிட்டு தான் தருவோம் இருந்த வரைக்கும். இன்னும் ஒரு மாதம் அவங்க அவர் சொல்லியிருக்கிறார் இருபத்தஞ்சி டு முப்பதுக்குள்ளே தந்துடுங்க, அப்படி தான் எனக்கு மாதமான அந்த ரேட்டில் தான் எனக்கு வந்து அமௌண்ட் வரும், அப்போ தான் நான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒருத்தர்கிட்ட வாடகைக்கு விட்டுட்டோம் அப்படின்னா வந்து பேசலாம், ஒரு டைம் பேசலாம், ரெண்டு டைம் பேசலாம். ஓயாமல் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இது எப்படி இருக்குது அது எப்படி இருக்குதுன்னு கேட்கக்கூடாதுல்ல. ஏன்னா வந்து இது வந்து எப்படி இருக்குது, வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சும்மா இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? சொந்த வீடு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நாங்களாம் எப்போவோ வந்து எங்கேயோ இங்கே எப்படியோ இருந்திருப்போமே, எதுக்கு வாடகை வீடு தேடி வரோம்? நீங்கள் இந்த மாதிரி ரூல்ஸ் போடுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து வாடகை விடாமையே வெறும் காலி ரூமாக விட்டுருக்கலாமே, நாலஞ்சு மாடு வாங்கி விட்டுருக்கலாமே மேய்ஞ்சிட்டுக்குன்ட்டு. இப்படிலாம் நீ நீங்கள் வந்து கேட்குற கேள்விக்கு நாங்களாம் பதில் இப்படி சொல்லலாம் அல்லவா?
சும்மாவே நீங்கள் விட்டுட்டு போக வேண்டியதானே? நடு காட்டுக்குள்ளே, அங்கே நடு காட்டுக்குள்ளே அது எப்படி இருக்கும்? ஒரு கடையும் கூட இல்லை, ஹோட்டல் கடை இல்லை. அவசரத்துக்கு எதை எடுத்தாலும் வண்டி தான் எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருக்குது. அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் போக வேண்டியதாக தான் இருக்குது. தனியாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, சரி தனி வீடாக கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தால் நீங்கள் வந்து ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியோ போடுறீங்க. நீங்கள் உங்கள் நீங்கள் இதே மாதிரி நாங்கள் ஓனராக இருக்கட்டுங்க, நீங்கள் வந்து அதே ரூமில் இருங்க, நாங்கள் இதே மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டோம்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ம் யாரோட மைண்ட் தாட்லேயுமே வந்து நம்ம உள்ளே நுழையக்கூடாதுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை வந்து நம்ம நீங்கள் என்ன சும்மாவாக விட்றீங்க? இல்லை தெரியாமல் கேட்குறேன், சும்மாவாக விட்றீங்க நீங்கள்? காசு கொடுத்து தான் விட்றீங்க நீங்கள். காசு நாங்கள் காசு தான் தரோம், வாடகைக்கு என்ன சும்மா விட்றேன்னு போர்டு கீது எழுதி போட்டுக்கிறீங்களா நீங்கள்? அப்படி இல்லை இல்லையா? எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்குங்க. கஷ்டம் எல்லாம் இல்லை இல்லாமலாம் இல்லை, கஷ்டப்பட்டு தான் வந்து எல்லாருமே வந்து மேடு ஏறுவாங்க. இப்போ நானுமே வந்து கஷ்டப்படுறேன்னா அது சூழ்நிலை. இப்போ நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் சூழ்நிலை. யார் எப்படின்னு சொல்ல முடியாதுங்க. எப்படி வேணால் கீழே இறங்கலாம், இன்னும் மேலே ஏறலாம், எல்லாமே நடக்கும் வாழ்க்கையில். வந்து யாரையுமே வந்து தாழ்த்தி பேசக்கூடாது. என்னை பொறுத்தளவுக்கு நல்லபடியாக இருந்தால் நல்லபடியாக இருந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாவே போதுங்க. அவங்க வந்து நல்லா இது பண்ணுவாங்க. அவரை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காசுன்ட்டு அவர் வந்து இல்லை இழுத்தடிக்கிறேன் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. அவர் வந்து இப்போ நீங்கள் ஐநூறுரூவா வாங்குறீங்க அப்படின்னா அவர் ஆயரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாயை தான் அவர் மாற்றி விடுவார். எப்போவுமே வந்து அவர் அந்த மாதிரி கேரக்டர். அவர் வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு சும்மா நீங்கள் வாரத்தில் ஏழு டைமு, ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு டைம் ஃபோன் பண்ணி அது மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணுறீங்களாமா. அவர் ஃபோன் பண்ணுறாராமா, அதுக்கடுத்தது அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணுறாங்களாமா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வந்து ஃபோன் பண்ணுறாராமா. ஃபோன் பண்ணிவிட்டு ஏன் இப்படி இருக்குது, ஏன் மண்ணை இப்படி கொட்டியிருக்கிறீங்க, அந்த இது அப்படி. அது வீட்டில் வந்து ஆயிரம் இருக்குங்க, ஆயிரம் பொருள். எங்கள் எங்கள் பொருள் வந்து எப்படி வேணால் நாங்கள் வச்சு, நீங்கள் வந்து வீடு தானே விட்டீங்க, பொருள் எல்லாமே நீங்கள் வாடகைக்கு விட்டீங்களா? அது எங்கள் பொருள் தானே. நாங்கள் வந்து நீட் நீட்டாக வச்சுருக்குறோம், எல்லாமே நல்லா தான் பண்ணி வச்சுருக்குறோம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ஏன் அது எப்படி இருக்குது அப்படி வந்து ரூல்ஸ் நீங்கள் போடவே கூடாதுங்க. வாடகைக்கு நீங்கள் சும்மா விட்றீங்க, ஆ தெரியாமல் கேட்குறேன். எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டம் இருக்குங்க. இப்போ நாளைக்கு வந்து நீங்கள் வந்து எத்தனையோ வீடு விடுங்க, இந்த பெங்களூரில் பத்து வீடு விடுங்க, அஞ்சு வீடு விடுங்க, இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் சும்மாவாக விட்ருக்குறீங்க, நாங்கள் இன்னும் சும்மாவாக வந்து உட்காந்துட்டு போகிறோம். காசு கொடுத்து தான் வந்து நாங்கள் விட்றோம், எல்லாமே பண்ணுறோம். ம் வாடகைக்கு இருக்கிறவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப இளக்காரமாலாம் நினைக்காதீங்க யாருமே வந்து. ஆனால் அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. கஷ்டம் யாருக்குமே இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்குது. ஒவ்வொரு ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஏன்னா எடுத்துக்கங்க நீங்கள், எனக்கு சொந்த வீடு இருக்குது, நான் இல்லைன்னுலாம் சொல்லலை. நான் எதுக்கு இங்கே வந்து வாடகை வீட்டில் உட்காந்துருக்கணும்? எனக்கு ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபு வீட்டில் தான் இருக்கிறா, வேலைக்கு போகிறதில்ல.
தம்பி ஸ்கூலுக்கு போகிறான், மாதம் ஐம்பதாயிரம் கட்டணும், வருஷம் ஐம்பதாயிரம் கட்டணும். அது இல்லாத இந்த தடவை ஒன்றாவது வேறு போகிறான், ஸ்கூல் ஃபீஸ் வருது, வாடகை இருக்குது, லொட்டு லொசுக்கு எல்லாமே இருக்குதுங்க. எனக்குமே இப்போ எங்கள் வீட்டில் சும்மா இல்லைங்க. நான், பாப்பா, பாப்பாவுக்கு பால் காசு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வண்டி டிவி போயிட்டுருக்குது, கார் டிவி போயிட்டுருக்குது, எல்லாமே போயிட்டுருக்குதுங்க. எல்லா மனசுக்குள்ளேயும் ஒவ்வொன்று இருக்குதுங்க. எனக்கு கஷ்டம் சொல்லணுன்னா ஒரு இதுக்குள்ளே கஷ்டம் சொல்லிகிட்டே இருக்கலாங்க. வருஷமானால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஃபீஸு கட்டுறக்குள்ளே எனக்கு கண்ணாமூச்சி தெரியுதுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த காரு புக்கை வச்சு வச்சு தான் வந்து நான் வந்து ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருந்தேன் நான். இப்போவும் கார் டிவி போயிட்டுருக்குது, வண்டி டிவி போயிட்டுருக்குது, வீட்டு வாடகை இருக்குது, தம்பி ஸ்கூல் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பாப்பாவுக்கு பால் வாரமானால் ஆறுநூறுவா வருது. அது மூலம் கரண்ட் பில்லு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுவா ஆயிரத்தி இரநூறுவா அந்த மாதிரி பக்கம்தான் வருது. அது மூலம் சாப்பிட்றதுக்கு வாங்கணும், அந்த அரிசி பருப்பு இதெல்லாமே வாங்கணுங்க. ரொம்ப கஷ்டத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ வந்து யாருமே வந்து அவங்களோட உங்கள் கேரக்டரில் நீங்கள் இருந்துக்குங்க. அவங்க கேரக்டர் வந்து நீங்கள் வந்து உங்கள் கேரக்டராக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் அது முடியாதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஏன்னா நடுத்தர வாழ்க்கையில் வந்து அது எல்லாமே இயல்பு தான். நீங்கள் வந்து ஏழு தடவை ஃபோன் பண்ணுறது, மூணு தடவை ஃபோன் பண்ணுறது இப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. வாடகைக்கு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா வீட்டை நீட்டாக வச்சுக்கிறாங்களா அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும் பார்க்கணுமே தவிர நீங்கள் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, வீடியோ நீங்கள் எதுக்கு போடுறீங்க, நீங்கள் அதெல்லாம் யாருமே கேட்கக்கூடாதுங்க. அது அவங்களோட இஷ்டம். உங்கள் வேலை, உங்களுக்கு என்ன வாடகை கரெக்டாக வருதா, வீடு நீட்டாக வச்சுக்கிறாங்களா, இதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அவங்களோட இதில் வந்து நீங்கள் இறங்கி கேள்வி கேட்கக்கூடாது. அதுதாங்க என்னை பொறுத்தளவுக்கு முடிவு. அவங்கவுங்க முடிவில் அவங்கவுங்க இருப்பாங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. நான் சொல்கிறது கரெக்டு தாங்க. யாருமே வந்து சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுமே இது இல்லைங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்களும் இது இல்லை. சரிங்களா? எல்லாத்துக்கும் ம நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கணுன்னா ஓனருக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானும் தான் வீடு திருப்பூரில் இருக்குதுங்க, இல்லைன்னுலாம் சொல்லலை. நான் நான் வந்து வீட்டு பக்கமே இப்போல்லாம் நான் போகிறதே இல்லை. நான் இப்போது வாடகை வீட்டில் விட்டுட்டு ஓ ஹவுஸ் ஓனருக்கெலாம் நீங்கள் என்ன மரியாதையே தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னா எப்படிங்க நாங்கள் வந்து சு என்ன மரியாதை தரோன்னு நீங்கள் சொல்லுங்கள். என்ன மரியாதை தரோன்னு சொல்லுங்கள். எந்த மாதிரி மரியாதை தரோன்னு நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி மரியாதை த தந்து அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன் நான்.